எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வழக்கம் போல் முக்கியமான விஷயம் தான். என்ன தெரியுமா? மெக்னீசியம். இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா கால்சியம், பொட்டாசியம், வைட்டமின்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? அதே மாதிரி மெக்னீசியம் வந்து ரொம்ப முக்கியமான சத்துங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்திய காலகட்டத்தில் பல பேர் பல விதமான வலிக்குது டாக்டர் எனக்கு சொல்கிறாங்க. கழுத்து வலி, முது வலி, கால் வலி, விரல் வலி, கை வலி, நிறைய வலிகள் இருந்துகிட்டே இருக்குங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் உடம்புல மெக்னீசியம் சத்து கம்மியாக இருக்கிறது தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மெக்னீசியம் சத்து உடம்புல நார்மலாக இருக்கிறனால என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம தசைகள் வந்து வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டாவது வந்து அதுக்கு சப்ளை பண்ணக்கூடிய நரம்புகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளுடைய எலும்புகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்போட ஆரோக்கியத்திற்கு இம்யூனிட்டி பவரை கூட்டுறதுக்கு இந்த மெக்னீசியம் வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. இறுதியாக நம்ம ஹார்ட் பீட் இருக்கு இல்லையா, அது வந்து ரெகுலராக ஒழுங்காக துடிக்கிறதுக்கு இந்த மெக்னீசியம் சத்து வந்து ரொம்ப தேவை. அதனால தான் மெக்னீசியம் உடம்புல கம்மியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே வலி வருது, கை கால்லாம் பயங்கரமாக பிடிச்சிக்கும் உங்களுக்கு. திடீர்னு உட்காரும்போது, நடக்கும்போது, ஏன் தூங்கும்போது கூட அங்கங்கே பிடிச்சிக்குது இல்லையா? இதற்கு காரணம் மெக்னீசியம் மற்றும் வைட்டமின் டி இந்த ரெண்டும் கம்மியாக இருக்கிறது தான். இந்த மெக்னீசியத்தை சரி பண்ணாமல் நம்ம உடல் வலியை போக்கவே முடியாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உடம்புல கால்சியம் சத்து வந்து நம்ம தசைகளை இருக்கிறதுக்கு தேவை, அதாவது கண்ட்ராக்ட் ஆகிறதுக்கு தேவை. ஆனால் அதுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, நம்ம மசில் ரிலாக்ஸேஷன் சொல்கிறோம் இல்லையா, நம்ம மசில் கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆகணும்னா அதுக்கு மெக்னீசியம் கண்டிப்பாக தேவை. அப்போ அந்த மெக்னீசியம் சத்து ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவைன்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்டு மென், அதாவது ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நானூறுலேருந்து நானூற்றி இருபது மில்லிகிராம் பெர் டே கண்டிப்பாக தேவை. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போதும், முந்நூறுலேருந்து முந்நூற்றி இருபது. ஆனால் இதே பெண்கள் பார்த்தீங்கன்னா ஃபீடிங் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதாவது குழந்தை உண்டாக இருந்தால் அவங்களுக்கு நானூறு கிட்ட தேவை ஒரு நாளைக்கு. அப்போ ஒரு நாளைக்கு வந்து அரௌண்டு ஒரு நானூறு மில்லிகிராம் பெர் டே மெக்னீசியம் நம்ம உடம்புக்கு தேவை. சரி டாக்டர், மெக்னீசியம் உடம்புக்கு ரொம்ப தேவைன்னு சொல்லிட்டீங்க, எந்தெந்த உணவுகளில் அதிகமாக இருக்குது அதுதானே சொல்ல வரீங்க? ஆமாங்க, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் அதிகமாக இதில் இருக்குன்னா மீன்கள். எல்லா மீன்களும் கிடையாதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய நெத்திலி மீன், சால மீன், அயில மீன், சூற மீன், இது போக சாலமன் சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டு மீன். இந்த மீன்களில் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பும் மெக்னீசியமும் நிறைய நிறைஞ்சிருக்குங்க. அதனால் இந்த மீன்களை நீங்கள் மாற்றி மாற்றி ஒரு நாளைக்கு ஒன்று வச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு டெய்லி தேவையான மெக்னீசியம் வந்து ஈஸியாக கிடச்சிரும். முக்கியமான விஷயம், மீன்களை ஃப்ரை பண்ணியோ ஆயில் சேர்த்து ரொம்ப குழம்பு வச்சு சாப்பிடாதீங்க. கம்மியாக ஆயில் ஊற்றி குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா கிரில் முறைப்படி நீங்கள் சுட்டு சாப்பிட்லாம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூசணி விதைகள். பொதுவாக நம்ம வீட்டுக்கு பூசணிக்காய் வாங்குகிறோம் இல்லையா, சாம்பார் அந்த மாதிரி கூட்டு அதெல்லாம் பண்ணுறோம். அந்த விதைகளை தூக்கி போட்டுறோம் இல்லையா, அப்படி பண்ணாதீங்க. அதை நல்ல வெயிலில் வந்து பயங்கரமாக காய வச்சுக்கோங்க. நல்லா ட்ரை ஆன அப்புறம் எடுத்து அதை அப்படியே பொடிங்க. அதை பிச்சு உள்ளோட விதைலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பம்கின் சீட் இருக்கு இல்லையா, முழு விதையுமே பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆன அப்புறம் நல்லா மிக்சி போட்டு அடித்து நல்லா பொடி மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் பால்லையோ இல்லை வெந்நீர்லையோ கலந்து குடிச்சிட்டு வரலாம். தினமும் ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டு வரலாம். இல்லை அப்படின்னா அதை நீங்கள் லேசாக வந்து வறுத்து அப்படி கூட சாப்பிட்லாம். அந்த கடைகளில் கூட விற்பாங்க, ஆனால் அதெல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க. அதில் கலப்படம் இருக்கும், உப்பு நிறைய சேர்க்குறாங்க. நீங்கள் வீட்டிலையே நம்ம நார்மலாக வாங்கக்கூடிய பூசணிக்காய் விதையை நீங்கள் இதை தயார் பண்ணி பண்ணலாம். இதில் மெக்னீசியம் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா சீட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெக்னீசியம் இருக்குது. ஆல்மண்ட் இருக்கு இல்லையா, பாதாம், அப்புறம் வால்நட்டு, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் பிஸ்தா மெக்னீசியம் நிறைஞ்சிருக்குங்க. இதை நீங்கள் டெய்லி ஸ்நாக் மாதிரி, ஹெல்த் ஸ்நாக் மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மெக்னீசியம் கிடச்சிரும். உடம்புக்கு தேவையான புரதச்சத்து, நார்ச்சத்து எல்லாமே கிடச்சிரும். உடம்புல கொழுப்பை கரைக்கும், உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்பு, வைட்டமின்ஸு எல்லாமே கிடைக்கும். அதனால் இந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது கொஞ்சம் ஒரு கையளவு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ருவாங்க. மெக்னீசியம் அதிகமாக இருக்கிறதுல ஃப்ரூட்டு பார்ப்போமா. நாலாவது அவக்கடோ ஃப்ரூட்டு. இதுக்கு பேர் வந்து பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இதோட அமைப்பு உள்ள குறுக்குவெட்ட தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு யூட்ரஸ் பெண்ணினுடைய கருப்பைக்குள்ளே எப்படி குழந்தை இருக்கோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பழத்தை குறுக்கு வெட்டு தோட்டத்தில் வெட்டி பார்த்தீங்கன்னா அதோட சீடு வந்து உள்ள கருப்பைக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும். இயற்கையிலேயே அந்த அமைப்பு இருக்கிறதுனால கருவுற்ற பெண்கள் சாப்பிட வேண்டிய முக்கியமான பழம் வந்து இந்த அவக்கடோ தான். நிறைய வைட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே இருக்குது. நல்ல கொழுப்பு, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைய இருக்குது. இது குழந்தை வளர்ச்சிக்கு கண்டிப்பாக தேவை. இது போக மெக்னீசியம் வந்து அவங்களுக்கு அடிக்கடி வரக்கூடிய பெயினில் இருந்து, முக்கியமாக தெரியும் கருவுற்ற பெண்களுக்கு அடிக்கடி முதுவலி வர்றது, கை கால் பிடிச்சிக்கும். அப்போ இந்த பழத்தை சாப்பிட்டாங்கன்னா இதில் உள்ள இயற்கையான மெக்னீசியம் வந்து அவங்களுக்கு உடம்புல நல்ல ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதுக்கு முக்கிய காரணமாக அமையுது. என்ன டாக்டர் ஒரே போர் அடிக்குது, நாளுமே பார்த்தீங்கன்னா பழம் சொல்கிறீங்க, நட்டு சொல்கிறீங்க, சீடு சொல்கிறீங்க, இதெல்லாம் சத்து இருக்குது, ஆனால் ரொம்ப பிடிக்காதுன்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரின்னு சொல்லவா? சாக்லேட். என்ன டாக்டர் சாக்லேட் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லா சாக்லேட்டும் இல்லைங்க, டார்க் சாக்லேட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கொக்கோவா கலந்த டார்க் சாக்லேட் வந்து அதில் போட்டிருப்பாங்க. கொஞ்சம் கசப்புத்தன்மை தான் இருக்கும். எந்த அளவு அதில் டார்க் அதிகமாக இருக்கும், கொக்கோவா அதிகமாக இருக்கோ அதை பொறுத்து அதனுடைய கசப்புத்தன்மை அதிகரிக்கும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. Sixty percentage, seventy, eighty, ninety அப்படி போட்டிருப்பாங்க. டார்க் சாக்லேட்டு பொதுவாக உங்களுக்கு ரொம்ப கசப்பு சாப்பிட முடியலன்னா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ரேஞ்சில் வாங்குங்க. மற்றவங்க ஒரு எயிட்டிக்கு மேலே டார்க்னஸ் உள்ள சாக்லேட்டை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா மெக்னீசியம் நிறைஞ்சிருக்குங்க. கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்லாம், மற்றவங்க எல்லாமே சாப்பிட்லாம். ஏன்னா இது வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. சாக்லேட்டு சுகரை கண்ட்ரோல் பண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த டார்க் சாக்லேட், இயற்கையான உண்மையான டார்க் சாக்லேட் வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. மெக்னீசியம் அதிகம் இருக்கனால உடம்போட ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி அந்த மூட் ஸ்விங்கெல்லாம் போக்கி நம்ம மூடை நல்லா ஜாலியாக வச்சு அப்படியே ரிலாக்ஸ்டாக ப்ரீஸியாக இருக்க வைக்கிது. உடம்போட இரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தல முக்கியமான பங்கு வகிக்குது. பொதுவாக நம்ம மூடு நல்லா இருந்தால் தானே நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான அவஸ்தைகளை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க டார்க் சாக்லேட்டு டெய்லி ஒரு பீஸ் சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடம்புக்கும் நல்லது, மூடு நல்லாயிருக்கும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருப்பாங்க. அதனால் டார்க் சாக்லேட் சாப்பிட்ருவாங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த ஐந்து வகையான உணவுகள் பார்த்தீங்க இல்லையா, பழம் வேணுமா? பழம் இருக்குது. சாக்லேட் வேணுமா? சாக்லேட் இருக்குது. நட்ஸு வேணுமா? நட்ஸ் இருக்குது. இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல, <laughs> சும்மா ஜோக்கு தான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த ஐந்து வகையான உணவுகளை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கையிலேயே மெக்னீசியம் வந்து உடம்புக்கு தேவையான நானூறுலேருந்து நானூற்றி முப்பது அளவுள்ள மில்லிகிராம் அளவுள்ள சத்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் மூடும் நல்லாயிருக்கும், உடம்பும் நல்லாயிருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கலாம் இல்லையா? முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் எல்லாருக்குமே இது நல்லது. தொடர்ந்து சாப்பிட்ருவாங்க, பயன்பெறுங்க. முக்கியமான தகவல் தானே, எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்ல, ஷேர் பண்ணுங்கள். வழக்கமாக நம்ம பண்ணுற மாதிரி லைக்கு அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வேளையில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.